அத்தனை ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பு அடியார் பெருமக்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிய நடைபெற இருக்கின்ற ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, பொதுவாக உங்களுக்கு பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த டிசம்பர் மாதம் எப்படி இருந்தது, நவம்பர் மாதம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த நவம்பர் டிசம்பர் ஆகிய இரண்டு மாதங்கள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பரவாயில்லை, ஓகே, not bad அப்படின்னு சொல்லும்படியாக இருந்தது. வரவு செலவு பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருந்தது சார். கடந்த காலங்களை ஒப்பிடும் விதத்திலே சார், இந்த மே மாதம் அல்லது ஜூன் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நவம்பர் டிசம்பர் வந்து குட் சார், பரவாயில்ல. அதை நினச்சி பார்க்கும்போது இந்த ரெண்டு மாதங்கள் சார் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது சார், ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்போது வளர்ச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற சிம்ம ராசி நேயர்களே, வளர்ச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற சிம்ம ராசி நேயர்களே, இன்னும் போக போக சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பானதாகத்தான் இருக்க போகுது. அதே போல் புது வருஷம் பிறந்திருக்குது. இரண்டாயிரத்தி இருபது முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடங்கி இருக்கிறது. பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டாகப்பட்டது எல்லா வகையிலும் சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தர இருக்கின்றது. அரிய பல விஷயங்கள் எல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கின்றது. அப்போ எந்த மாதிரியெல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது, எந்தெந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறந்து விளங்கப் போகிறார்கள், அல்லது எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு தடைகளாக இருக்கப் போகிறது அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்வதற்காகத்தான் சிம்மராசினியர்களை நாம் இப்போ இங்கொழுது இந்த ராசி பலனை பார்க்கின்றோம். முதல்ல சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையில் தொழில் துறை எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய தொழில் நன்றாக இருக்கும். அதுக்கு தொழில்துறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொழில்துறையை பொறுத்தவரையில் வர்த்தகம் நன்றாக இருக்கும். அங்கே தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். தொழிலில் வரவு செலவுகள் அதிகரிக்கும். பண தட்டுப்பாடுகள் நீங்கும். நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். நீங்கள் கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். வந்து சேர வேண்டிய பணம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து சேரும். அதே போல் தொழில் துறையை பொறுத்தவரையில் தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த முன்னேற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னாக்கா, நீண்ட நாட்களாக சிம்மராசி அன்பர்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள், சாமி எனக்கு நல்லது நடக்குமா, நான் ஒரு கம்பெனியை வச்சுருக்கேன் சாமி, இந்த கம்பெனி போதுமான ஆர்டர் இல்லை, அதிகமான வேலையாட்கள் இருக்கும், அவங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய திறமை அதாவது எங்களுக்கு இருந்துமே கூட எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆர்டர் வரலை. அப்போ அந்த வேலை டைட்டாக இருந்ததுனா தான் சாமி எங்களால் வந்து கம்பெனியை ரன் பண்ண முடியும். அப்போ தான் நஷ்டம் இல்லாமல் போகும். அப்போ தான் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லைனா கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். இப்படி உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை அல்லது உற்பத்தி தேவையான ஆர்டர்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், அது வந்து சின்ன சின்ன கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், பெரிய கம் நிறுவனங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு முதலாளிங்கிற ஸ்தானத்தில் எந்த நிலையில் எந்த மாதிரியான வியாபாரம் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் சரிதான், முதலாளி அல்லது தொழில் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லா தொழிலும் அதில் அடக்கம். ஒரு விவசாயம் பண்ணக்கூடியவருக்கு அதுதான் தொழில். அப்போ அந்த தொழிலை நீங்கள் நினச்சிக்கணும். ஒரு அயன் பண்ணுறவர் இருக்காருன்னா அவர் அயன் பண்ணுறது தான் அவருக்கு தொழில், ட்ரைனேஜ் தான், அந்த க்ளீன் பண்ணுறது தான் அவருடைய தொழில், அதுதான் அவருடைய தொழில்னு நினச்சிக்கணும். அதுதான் இது சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கணும். அதே போல் தான் முடிவெட்டதாக இருந்தால் இதுதான் நம்ம தொழில், இதுக்கு தான் நம்ம ஐயர் சொல்கிறாரு, நம்ம தொழில் இந்த Janauary மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. அதே போல் அது கார் டிரைவிங்காக இருக்கட்டும், ட்ராவல்ஸாக இருக்கட்டும். இப்போ ஏன்னா நிறைய அன்பர்கள் நம்முடைய பதிவை பார்த்துட்டு, சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது சாமி, நீங்கள் கமெண்ட்லேயே அதை பார்க்கல, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒத்துப்போகுது, கூட இருந்து பார்த்தா மாதிரி இருக்குது, அப்போ எங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். போன வருடம் கைடு, அந்த கைடு இருக்காங்களே சுற்றுலாத்துறையில் சுற்றி காட்டுறவங்க, அது உதகையிலேருந்து ஊட்டியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார், சார் எங்களை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையா சார் அப்படிங்கிறார். அப்புறம் ஒருத்தர் வந்து ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறோம், நாங்கள் டிரைவிங் வேலை பண்ணுறோம் சார், எங்களை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறார். அப்போது தொழில்துறை அப்படின்னு சொல்லிட்டாலே நான் தனித்தனியாக ஒன்று ஒன்றும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த தொழில் பொருந்ததோ, எந்த தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த தொழில் தான் நான் தொழில்னு சொல்கிறேன்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசினியர்களே, தொழில்துறை நன்றாக இருக்கும்னு சொல்லிட்டாலே நீங்கள் ஓனராக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அதிலே அடங்கும். அதனால் சாமி நமக்கு தனியாக சொல்லலே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கக்கூடாது சிம்மராசி நேயர்களே. சரி, ரைட், ஓகே. அப்போது தொழில்துறையை பொறுத்தவரையில் தொழில் நன்றாக இருக்கும், வர்த்தகம் நன்றாக இருக்கும், தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள் விலகும். அந்த தொழிலில் கடன் பிரச்சனை இருக்குமே ஆனால் நிச்சயமாக சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சமாவது கடன் இருக்கும். நிறைய கடன் இருந்தால் அது அவங்க ஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். அதுவே கொஞ்சமான கடன் இருக்குனாக்கா அவங்க வந்து சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையில் தொழில்துறையில் கொஞ்சம் கடன் இருக்கும். அந்த கடன் கொடுக்கும்படியாக அந்த தகுதியில் இருக்கும். ரொம்ப அதிகமாக போய் எக்கச்சக்கமாக மாட்டிக்காமல் ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் ஒரு கோடி ரூபான்னு போய் மாட்டிக்காமல் ஏதோ அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப இருக்கும். அப்போ கடன் இருக்கும். அந்த கடன் பிரச்சனை ஆகப்பட்டது இந்த ஜனவரி மாதத்தில் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு வருகிறது. ஜனவரி மாதம் எப்படி பார்த்தாலும் தொழில்துறைக்கு கை கொடுக்கும். தொழிலுக்கு ஏற்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது சிம்மராசி நேயர்களே. அப்போ நான் தொழில்துறையை பொறுத்தவரை என்ன சொல்லியிருக்கேன், வெளியிலேருந்து வரக்கூடிய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லியிருக்கேன். வெளி தொடர்புகள் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறேன். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் வியாபாரத்தில் தொழிலில் வளர்ச்சி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். கடந்த இரண்டு மாதங்களை விட நவம்பர் டிசம்பரை விட இந்த ஜனவரி மாத வியாபாரம் கைகூடும் கைகூடும் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். பண தட்டுப்பாடுகள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன். க தொழிலில் இருந்து வரக்கூடிய கடன் பிரச்சனை குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போது எப்படி பார்த்தாலும் தொழில்துறை வளர்ச்சியை கொடுக்கும். சரி, ஓகே. அடுத்ததா வேலை வாய்ப்பு. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் சிம்ம ராசி அன்பர்கள் சுய தொழில்தான் செய்வார்கள். எலிவலையானாலும் தனிவலை வேண்டும் அப்படின்னு சுதந்திரத்தை இண்டிபெண்ட்டாக கொஞ்சம் சுவாசிக்கக்கூடிய, அதிகம் சுவாசிக்கக்கூடிய நண்பர்கள் யார் அப்படின்னு கேட்டால் அது சிம்ம ராசி அன்பர்கள். அப்போது வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வேலைக்கு போனால் அந்த சிம்மராசி அன்பர்கள் ஒழுங்காக செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் அதி பயங்கரமாக வேலை செய்வாங்க. மற்றவர்கள் செய்கின்ற வேலையை விட அல்லது அந்த வேலையின் திறமையை விட அல்லது அந்த வேலையின் நேரத்தை விட இவங்க ரொம்ப சிம்பிளாகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் செய்து முடிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் படைத்தவர்கள் சிம்மராசி அன்பர்கள்.
ஒன்றே செய் அதை நன்றே செய் அதை இன்றே செய் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யாரு அப்படின்னு கேட்டால் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்போது வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லி சொல்லக்கூடிய புதன் பகவான், ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், மன்னிக்க வேண்டும், பத்துக்குடிய சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு கேட்டீங்கன்னாக்கா நாலாம் இடத்திலே வீற்றிருக்கிறார். நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் பாவத்தை சுக்கிரன் பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான மாதமாக வேலைவாய்ப்புக்கு அமைகிறது. பத்தில் இப்போ சிம்ம ராசிக்கு யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால் ராகு பகவான் இருக்கிறார். இப்போது இந்த வேலை வாய்ப்பு விஷயத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சில கருத்துக்களை, ஒரு சில ஜோதிட சூக்ஷமங்களை, ரகசியங்களை உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். சிம்மராசி என்பவர்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் சரிதான், அதாவது குறிப்பாக வெளிநாட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் இங்கிருந்து போய் அங்கே கிரெடிட் கார்டெலாம் அந்த அந்த என்ன க்ரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆனவர்கள், அந்த அந்த ஊரில் அந்த ஊர் குடியுரிமை குடியுரிமை பெற்றவர்கள், அவங்கெல்லாம் வேலை செய்யும் இடத்தில் வேலையாக இருந்தாலும் சரிதான், அது தொழிலாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இருந்து வரக்கூடிய போட்டிகள், உத்தியோகம் என்று சொன்னால் வேலையில் இருக்கக்கூடிய போட்டிகள், தொழில்துறை என்று சொன்னால் தொழிலில் இருந்து வரக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், அல்லது தொழிலில் இருந்து வரக்கூடிய எதிரிகள், அல்லது வேலை வாய்ப்புகளிலே இருந்து வரக்கூடிய எதிரிகள், இவர்களையெல்லாம் சமாளிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருகிறது சிம்மராசி அன்பர்களே. ஒரு சில வெளிநாட்டு அன்பர்கள் ஃபோன் செய்கின்ற பொழுது, சார் நான் இந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த ஊரில் எனக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் என்னுடைய பிஸ்னஸ் கெட்டு கெட்டு போகுது, எனக்கு எங்கே என்னுடைய தொழில் என்னை கைவிட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குது, இதை காப்பாற்றுங்க சார், இதை காப்பாற்றி கொடுங்க சார், இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடியதை நம்மளால் கேட்க முடிகிறது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கடல் கடந்து சென்று தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் இருந்து வரக்கூடிய எதிரிகளின் இம்சைகள் அதிகரிக்கும். சாமி இப்போ Janauary மாதம் பிறந்திருக்குது, புது வருஷமாக அதுவுமா இப்படி இருந்தால், முதல் மாதமே இப்படி எதிரிகளால் தொல்லை இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ இதிலிருந்து சிம்மராசி என்பர்கள் எப்படி சாமி வெளிவருவது அப்படின்னு கேட்டால், சிம்மராசி என்பவர்களே, இந்த தொழில் எதிரிகளை பொறுத்தவரையில் அவரவர்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து அவங்க ஜாதகத்துக்கு உங்களுடைய யாருக்கு தொழில் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு யாருக்கு உத்தியோகத்தில் இடர்பாடுகள் இருக்கோ, உங்கள் யார் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்கோ, மனக்கவலைகள் இருக்கோ, மனசில் பயம் இருக்கோ, அல்லது மனசில் ஒரு குழப்பம் இருக்கோ, இந்த குழப்பத்துக்கெல்லாம் எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம்தான் இந்த வெளிநாட்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு குழப்பங்கள் தீரும். ஆனாலும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், பயம் வேண்டாம், நன்றாக இருப்பீர்கள். ஆமாம் சாமி, எனக்கு மனசு குழப்பமாக தான் இருக்குது நான் செய்யக்கூடிய வேலையில். ஆமாம் சாமி, நான் வெளிநாட்டில் தொழில் பண்ணுறேன், எனக்கு தொழிலில் எதிரிகள் அதிகரிக்கிறார்கள், அந்த எதிரிகளை எனக்கு கொஞ்சம் அடக்கி தாங்க சாமி, அந்த எதிரிகளால் செயல்பட முடியாத அளவுக்கு அடக்கி தாருங்கள். இதெல்லாம் சிம்மராசி என்பவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளாக அமைகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஜனவரி மாதத்திலே உங்களுக்கு கை கொடுக்கும், நன்மை பயக்குவதாக இருக்கும், சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சரி, அடுத்ததாக குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பெற்றோர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் இவர்களாலே வம்பு வழக்கு இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் தீரக்கூடிய காலமாக இது அமையும். சிம்மராசி என்பவர்களுக்கு உடன் பிறந்தவர்களாலே கொஞ்சம் செலவுகள் செலவீனங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களாலே தேவையில்லாத ஏதேனும் ஒரு செலவுகள் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி அன்பர்களே. இதையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது சாமி, அதுதான் பணம் போனால் போயிட்டு போகுது, அந்த பணம் தாண்டி அந்த பணத்துக்குள்ள மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்குது சாமி, அந்த மகிழ்ச்சியை மட்டுமே நான் பார்க்கிறேன், வெளியில் செலவான பணத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு யாராவது ஒரு கௌரவமாக வம்பு தும்பு பேசக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இருப்பார்களே ஆனால் அவங்கள பார்த்து நம்ம சிரிச்சுக்க வேண்டியது தான் விஷயம், வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. ஸோ குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பிரிந்த உறவுகள், அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவிகள், எங்கள் பொண்டாட்டி போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க சாமி, ரெண்டு மா ரெண்டு வருஷமாவது மூணு வருஷமாவது தனியாக இருக்காங்களா, பிரிந்த அந்த மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகள் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நன்மை செய்கிறது. தேடி பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் தேடி உங்களை வந்து சேரக்கூடிய காலம் இந்த ஜனவரி மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லது தான் நடக்குது சிம்மராசி என்பவர்களே. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்தபடியாக திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திலே வந்து அமர்கிறார். ஏழுக்குடையவன் ஆறிலே அமர்வது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. இருந்தாலும் அது ரெண்டரை வருஷத்துக்கு எதுவும் அதை மாற்ற முடியாது நம்மால். அப்போ ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு சிம்மராசிக்கு கல்யாணமே ஆகாதா சாமி அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் இந்த தை மாதத்துக்கு அப்புறமே கூட சிம்மராசி அன்பர்களுக்கு என்னதான் கோச்சாரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு சனி பகவானுடைய பெரும் கருணை உண்டு, அருளாசி உண்டு. இதனாலே அந்தந்த பருவத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள், அந்தந்த பருவத்தில் நடக்க வேண்டிய விசேஷங்கள் உங்களுக்கு நடைபெறும். அப்படி பார்க்கின்ற பொழுது திருமண யோகம், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் இந்த ஜனவரி மாதம் திருமண யோகம் உண்டு. உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணங்கள் காலத்தில் நடக்கும், எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. திருமண யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக திருமண ஆகலசாமி, மறுமணம், ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிடுத்து, அந்த கல்யாணம் ஆனதில் மனக்கசப்பை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். இரண்டாவதாக ஒரு வாழ்க்கை அமையுமா? அப்படி இரண்டாவது வாழ்க்கை அமைந்தாலும் அந்த வாழ்க்கை நிலையானதாக இருக்குமா? இதுதான் இந்த திருமண காண்டத்தில் திருமண யோகத்தில் சிம்மராசி என்பவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ ஒரு கல்யாணம் ஆயிடுத்து, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, மறு கல்யாணம் பண்ணுறீங்க, மறு மறுமணம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் முதல் கல்யாணம் எதனால் உங்களுக்கு முறிவாச்சு அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தெரிந்த அங்கே எந்த ஜோசியர் உங்களுக்கு பொருத்தம் பார்த்தாலும் அவர்கிட்ட போட்டு, சார் நீங்கள் தானே சார் பார்த்தீங்க, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் பிரிவினை வந்தது, அப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு என்ன பரிகாரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட வரங்களுக்கு நம்ம அதுதான் தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது திருமண தடை, திருமணத்தில் இருந்து வந்த மறுமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் முதல் திருமணம் செய்து எதனால் வந்து அது விவாகரத்து ஆச்சு, எதனால் வந்து அது தள்ளி போச்சு, உடஞ்சிது, பிரேக்கப் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல ஆராய்ச்சி செய்து அதற்கு தேவையான பரிகாரங்களை செய்து கொண்டு அதன் பிறகு மறுமணம் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும் சிம்மராசி அன்பர்களே. இதே போல தாங்க கணவன் மனைவி ஒற்றுமை, தம்பதி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே பிரிந்த கணவன் மனைவிகள் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டு, தை மாதத்தையும் பயன்படுத்தி கொண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை வாசகத்துக்கு என்னங்க, நீங்கள் பிரிந்த கணவன் மனைவி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னா அவங்களை மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது சிம்மராசி நேயர்களே. அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும், நன்றானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக ரெண்டு வருஷம் ஆகுது சாமி, நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, ஆனாலும் பிராயச்சித்தம் செய்து கொள்ள முடியவில்லை, பரிகாரம் செய்து கொள்ள முடியவில்லை, ஏதோ சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு விளக்கேற்றுனாங்க, அதாவது அலட்சியமாக நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் அந்த பரிகாரம் பிராயச்சித்தத்தை தம்பதி தம்பதி மக்கள் அலட்சியமாக நினைப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கும்.
இல்லை சாமி, நாங்கள் ரொம்ப பக்தி சிரத்தையாக பயத்தோட அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல நேரம் காத்திருக்கிறது. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா அந்த சனி பெயர்ச்சிலாம் உங்களுக்கு நல்ல பலன் தருகிறது. ஆக எப்படி பார்த்தாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த Janauary மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலில் செல்வாக்கு படைத்தவர்கள், முன்னாடி ஒரு போஸ்டிங்கில் இருந்த சாமி இப்போ எந்த போஸ்ட்லையும் இல்லை, ஆனால் எனக்கு எல்லாரையும் தெரியும். ஆனாலும் நாங்களாம் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து அதிர்ஷ்டத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சிம்மராசி என்பவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கேட்பார்களே. ஆனால் சிம்மராசி என்பவர்களே, அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு ஒரு சில வகையில் மட்டுமே இடம்பெறும். அது பணம் காசுக்கு பொருந்துமா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை பணங்காசுக்கு அந்த அந்த விஷயம் பொருந்தாது. ஆக உழைத்து வாழ்வதே சிம்மராசிக்கு இயற்கையானதாக இருக்கும், நன்மையானதாகவே நடக்கும், உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் புத்தாண்டில் பிறந்திருக்கின்ற இந்த புதிய மாதம் முதல் மாதமாகப்பட்டது சிம்மராசி என்பவர்களுக்கு நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள். நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன். ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.